என் பெயர் மாலா. எனக்கு வயது பத்தொன்பது ஆகிறது. நான் என் தோழிகளுடன் ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்றிருந்தோம். அங்கு நான் ஒரு தலையாக காதலித்து வரும் கார்த்திகேயன் வருவது தெரிந்து அவரிடம் எப்படியாவது என் காதலை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து அமர்ந்திருந்தேன். அந்த வாய்ப்புக்காக வேண்டி. அப்பொழுது சற்றும் எதிர்பாராத நேரத்தில் கார்த்திகேயன் அருகில் சுமார் நான்கு ஐந்து பெண்கள் அமர்ந்திருந்தனர். அதை கவனித்த நான், இது தகுந்த நேரம் இல்லை, சற்று அங்கு என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போது அங்கு இருந்த பெண்கள் கார்த்திகேயனுடன் நட்பாக பேசிக் கொண்டிருப்பதை கண்டு நான் பிறகு பார்த்துக்கலாம் என்று அந்த இடத்திலிருந்து சென்று விட்டேன். இருந்தாலும் என் மனம் அவரை தேடியது. என் மனசாட்சி என்னை இன்னும் ஏன் உன் காதலை சொல்ல மறுக்கிறாய், சந்தர்ப்பம் கிடைக்கும் வரை இன்னும் எத்தனை நாட்கள் காத்திருக்கப் போகிறாய், இன்னும் பல கேள்விகள் கேட்க, சரி அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது என் காதலை சொல்கிறேன் என்று தனிமையில் நானே பேசிக்கொண்டேன். நான் நினைத்தபடி ஒரு நாள் வந்தது. ஆம், நான் எதிர்பார்க்கவில்லை. அந்த நாள் எனக்கு பிடித்த பிங்க் கலர் சுடிதார், அதே கலரில் ரோஸ் மற்றும் என் கைபேக் அனைத்தும் அதே கலர். அவர் வருகைக்காக காத்திருந்த நேரத்தில் அங்கு பணிபுரியும் நபர் என்னிடம் வந்து, மேடம், இந்த பூக்கொத்தை உங்களிடம் கொடுக்க சொல்லிவிட்டு அதோ எதிரில் இருக்கும் டேபிளில் உங்களுக்காக காத்திருக்கிறார் மேடம் என்று கூற, என்ன, நான் என் காதலை சொல்ல வந்த நேரத்தில் அவரே என்னிடம் சொல்ல போகிறார். பரவாயில்லை, யார் சொன்னா என்ன, என் காதல் வெற்றி அடைய போகிறது என்று நினைத்து கொண்டு அந்த டேபிளை நோக்கி சென்றேன். அந்த டேபிளில் அமர்ந்திருந்த நபர் நான் நினைத்திருந்த என் கார்த்திகேயன் இல்லை. நான் பயத்துடன் சரி என்னிடம் விளையாடுகிறார் என்று எண்ணி எங்கே அவர் என்று நான் கேட்க ஒன்றும் கூறாமல் அந்த நபர் யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்க உடனே அந்த டேபிளில் உள்ள நபர் நான் தான் உங்களிடம் பூக்கொத்தை கொடுத்து இந்த டேபிளில் காத்திருந்தேன் என்று உங்களிடம் சொன்னது நான் தான், நீங்கள் இங்கு யாரை தேடுகிறீர்கள் என்று அந்த நபர் என்னிடம் கேட்க நான் உடனே ஏன் என்னிடம் இந்த பூக்கொத்தை கொடுத்து விட்டீர்கள் என்று நான் கேட்க உடனே அவர், நான் உங்களை சுமார் ஒரு வருடங்களாக பின்தொடர்ந்து இருக்கிறேன். என் காதலை உங்களிடம் சொல்ல என் மனதில் தைரியத்தை வர வைத்துக் கொண்டு உங்களிடம் என் காதலை சொல்லிவிட வேண்டும் என்று இப்பொழுது நான் உங்களிடம் சொல்கிறேன். நான் உங்களை மனதார காதலிக்கிறேன் என்று கூறியவுடன் என் மனதில் என்ன இது, என் காதலை அவரிடம் சொல்ல நான் நினைத்தால் என்னிடம் யாரோ வந்து சொல்கிறாரே, அதுவும் ஒரு வருடமாக காத்திருக்கிறேன் என்று கூறுகிறாரே, இது என்ன என் வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்பமா என்று என் உள் மனதில் நான் நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் அதே பக்கத்து டேபிளில் அமர்ந்திருந்த என் கார்த்திகை எங்களை கவனித்துக் கொண்டிருந்தார். நான் என் அருகில் இருந்தவரிடம் எதுவும் கூறாமல் பக்கத்து டேபிளுக்கு சென்று கார்த்திகேயனிடம் நான் உங்களை மனதார காதலிக்கிறேன் என்று நான் கூற உடனே அவர் சிரித்து கொண்டு, நீ யார், என்னை காதலிக்கிறேன் என்று சொல்கிறாயே, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறதா, நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேள்விகள் கேட்க நான் உடனே, உங்களை எனக்கு நன்றாக தெரியும், உங்கள் பெயர் கார்த்திகேயன், உங்களை சுமார் ஆறு மாத காலங்களாக உங்களை நான் பின்தொடர்ந்து இருக்கிறேன், உங்களுடைய பழக்க வழக்கங்களும் உங்களுடைய சுபாவமும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, உங்களுக்கே தெரியாமல் நான் உங்களை மனதார கா கொண்டுதான் இருக்கிறேன் என்று உங்களிடம் என் காதலை சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து வந்திருக்கிறேன், என்னை நீங்கள் ஏமாற்றி விடாதீர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் நேரத்தில் கார்த்திகேயன் பக்கத்தில் இருந்த சில பெண்கள் சிரித்து கொண்டு, எங்களிடம் இல்லாதது அப்படி என்ன உன்னிடம் உள்ளது என்று இங்கு வந்து அவனை காதலிக்கிறேன் என்று நீ கூறிக்கொண்டிருக்கிறாய், பின்னே நாங்கள் அவர் பக்கத்தில் எதுக்கு உள்ளோம் என்று நீ நினைக்கிறாய் என்று கேட்க நான் உடனே காதலிக்கிறேன் என்று சொல்கிறேன். சரி, நீங்கள் எதற்கு உள்ளீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை, நீங்கள் யார் அவருக்கு என்று கேட்க உடனே அவர்கள் சிரித்து கொண்டு, நாங்கள் அவர்கள் நண்பர்கள், அந்த வகையில் கூறினோம் என்று கூறினர். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி என்று மீண்டும் கார்த்திகேயனிடம் நீங்கள் சில நாட்கள் எடுத்துக்கொண்டு என்னிடம் சொல்லலாம், ஒன்றும் அவசரம் இல்லை என்று நான் கூற அவர், இதில் அவசரப்பட ஒன்றுமில்லை, நான் உன்னை காதலிக்கவில்லை என்று கூறிக்கொண்டு இருந்தார். நான் உடனே என் தொலைபேசி எண்ணையும் என் பெயரையும் அந்த டேபிளில் வைத்து, உங்கள் மனம் மாறும் என்று நான் நினைக்கிறேன், இந்த நம்பருக்கு நீங்கள் கால் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பும் போது அந்த பேப்பரை கசக்கி கீழே போட்டுவிட்டு, உன்னை நான் விரும்பவில்லை, அது இப்போது இல்லை எப்போதும் இல்லை என்று சொல்ல நான் கண் கலங்கினேன். அப்போது என்னை காதலிக்கிறேன் என்று சொன்ன அந்த நபர் என் அருகே வந்து மீண்டும் ஒரு பூக்கொத்தை என் கையில் கொடுத்து, நான் உன்னை காதலிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா என்று என்னிடம் கூற கார்த்திகேயன் மேலிருந்த கோபத்தில் உடனே நான் இந்த நபரை நான் உன்னை காதலிக்கிறேன் என்று நானும் கூறிவிட்டேன். சற்று என்று அது கார்த்திகேயனுக்கு கோபத்தை உருவாக்கும் என்ற எண்ணத்தில் நான் அதை சொல்ல, கார்த்திகேயன் இந்த இடத்தில் நீங்கள் இருவரும் இருக்கக்கூடாது, கிளம்புங்கள் என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். நானும் இது என்ன விளையாட்டாக சொல்ல போய் நமக்கு விபரீதமாக ஆகிவிட்டதே என்று என் மனத்தில் நினைத்தேன். உடனே அந்த நபர், என் பெயர் வினோத்குமார், எனக்கு சொந்த பிளாட் ஒன்று உள்ளது, நான் சொந்த தொழில் செய்து வருகிறேன், நல்ல வருமானம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களை கண் கலங்காமல் பார்த்து கொள்வேன், நீங்கள் வேலைக்கு செல்லலாம், நான் உங்களை தடை செய்ய மாட்டேன், என் பிளாட்டில் நான் மட்டும்தான் உள்ளேன், எனது அப்பா அம்மா ஊரில் உள்ளனர் என்று பல விஷயங்களை என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் சற்றும் காதில் வாங்காமல் சிலை போல் நின்று கொண்டிருந்தேன். உடனே என் கையை பிடித்து என்னை அழைத்துச் சென்றார்.
என் மனதில் சரி, நம் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். என் காதலை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னொருவரோ என் காதலை ஏற்றுக்கொள் என்று என்னிடம் கேட்கிறார். நான் என்ன முடிவு எடுப்பது என்று எனக்கு தெரியவில்லை. சரி, கடவுள் விட்ட வழி என்று நான் நினைத்தது. நம் மீது யார் பாசம் காதலும் வைத்திருக்கிறார்களோ அவரை நாம் திருமணம் செய்து கொண்டால் நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று அவரை நான் திருமணம் செய்து கொள்ள ஒரு மனதாக ஒத்துக்கொண்டேன். சரி, ஆகட்டும் என்று என் மனதில் நினைத்தது. சரி, உன் பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்கிவிட்டு நாம் திருமணம் வைத்துக் கொள்ளலாமா என்று நான் அவரிடம் கேட்க உடனே அவர் சரி என்று கூறி மறுநாளே அவர்கள் பெற்றோர்களிடம் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி அவருடைய போன் நம்பரை என்னிடம் கொடுத்தார். அவர் முகவரியும் என்னிடம் கொடுத்தார். கொடுத்துவிட்டு சரி, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் செல்லுங்கள், நாளை இந்த முகவரிக்கு வந்து விடுங்கள், நாம் இருவரும் என் பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்கி கொள்ளலாம் என்று கூற உடனே வினோத் சரி, என் பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்கி கொள்ளலாம், சரி உங்கள் பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்க வேண்டாமா என்று கேட்க நான் உடனே எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லை, நான் எது சொன்னாலும் கேட்பார்கள், ஏனென்றால் மாதந்தோறும் நான் தவறாமல் சம்பளம் அனுப்புகிறேன் இல்லையா, ஆகையால் என்னை அவர்கள் கண்டு கொள்ள மாட்டார்கள், ஏனென்றால் இருவருமே என்னை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கு பணம் தான் முக்கியம், ஆகையினால் நான் எப்படி சென்றாலும் என் வாழ்க்கை எப்படி ஆனாலும் அவர்கள் கவலைப்பட போவதில்லை. சரி, நான் பிறகு என்னை பற்றி சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நாளை வருகிறேன் என்று நான் கிளம்பிவிட்டேன் அந்த இடத்திலிருந்து. மறுநாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக அமைந்தது. ஆம், வினோத்துக்கும் போன் செய்து எங்கே இருக்கிறாய், நான் எங்கு வர வேண்டும் என்று நான் கேட்க அவர் உடனே என் பிளாட்டுக்கு நீ வந்துவிடு, நான் கொடுத்த முகவரி உன்னிடம் உள்ளது, அந்த முகவரிக்கு வந்துவிடு என்று கூற நானும் சரி என்று கிளம்பி கொண்டிருந்தேன். நான் வினோத் கொடுத்த முகவரிக்கு சென்றவுடன் என் மனதில் எந்த ஒரு கலக்கமும் பயமும் இல்லை. ஏனென்றால் என்னை அவர் காதலிக்கிறார் என்ற அவர் சொன்ன வார்த்தையில் உண்மை உள்ளது என்று நான் நம்புகிறேன். ஆகையினால் அவர் கொடுத்த முகவரிக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அந்த முகவரிக்கு செல்ல முடிவெடுத்து சென்றேன். காலிங் பெல்லை அடித்தேன். உடனே உள்ளிருந்து ஒரு குரல் வந்தது, இதோ வருகிறேன் என்று. சற்று நேரத்தில் கதவும் திறந்தது. நான் உள்ளே சென்றேன். அவர் உள்ளே வரும்போது இரு இரு சற்று என்று சொல்லிவிட்டு உன் வலது காலை எடுத்து வைத்து வா என்று சொன்னார். நான் சிரித்த முகத்துடன் நான் என்ன திருமணம் முடிந்தா உள்ளே வருகிறேன் என்று கேட்க உடனே வினோத், இல்லை இல்லை, இது நம் வீடு போலத்தான், நீ முதல் முதலில் வருகிறாய் அல்லவா, ஆகையினால் அந்த வார்த்தையை நான் சொன்னேன் என்று கூறினார். நான் உடனே சரி சரி என்று என் வலது காலை எடுத்து வைத்து சென்றேன். சென்றவுடன் சற்று இங்கு அமர், இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு ரூமுக்குள் சென்றார். சென்றவுடன் ஒரு குரல் கேட்டது, மாலா, நீ குளிர்பானம் குடிக்கிறாயா அல்லது டீ காஃபி ஏதாவது சாப்பிடுகிறாயா என்று ஒரு குரல் கேட்டது. உடனே நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் பெற்றோர்களை பார்க்க செல்ல வேண்டும் என்று கூறினாயே, எப்பொழுது செல்வோம் என்று நான் கேட்க உடனே அவர் அது போகலாம், இன்னும் நேரம் உள்ளது என்று சொல்லி கையில் உள்ள குளிர்பானத்தை கையில் கொடுத்தார். அதை வாங்கிய நான் மெதுவாக அருந்த தொடங்கினேன். சற்று நேரத்தில் நான் மயக்க நிலைக்கு சென்றேன். உடனே வினோத் என்னை அவர் இரு கைகளால் என்னை தூக்கி கொண்டு அவர் ரூமுக்கு என்னை தூக்கி சென்றார். அந்த ரூமில் குளிர்ந்த காற்றும் நல்ல மறுமணமும் இருந்தது. அதை வினோத் பயன்படுத்தி கொள்ள என்னை அடைய நினைத்து கொண்டு வினோத் நான் மயக்கத்தில் இருந்ததை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னை அவர் நினைத்தபடி அந்த விஷயத்தை சுமார் மூன்று மணி நேரம் அந்த மாதிரி அவர் இருந்தார். முடிந்த பின்பு நான் சற்று மயக்கத்தில் இருந்து எழுந்து அமர, நீ தானே என்னை காதலிக்கிறேன் என்று கூறினாய், நானும் அதை நம்பி உன்னை தேடி இங்கு வந்தேன். ஆனால் நீ என்னை கற்பை இப்படி சீரழித்து விட்டாயே என்று நான் கேட்க உடனே வினோத் சிரித்து கொண்டு, பைத்தியக்காரி, உன்னை போல் நான் பல பெண்களை பார்த்திருக்கிறேன். எவ்வளவு உனக்கு பணம் வேண்டும், வாங்கி கொண்டு வெளியில் செல் என்று கூற நான் அழுது கொண்டே, இல்லை, நான் திருமணம் செய்தால் உன்னைத்தான் திருமணம் செய்துவேன் என்று நான் கூற வினோத் மீண்டும் சிரித்து கொண்டே, இந்த வார்த்தையை இன்னும் எத்தனை பேரிடம் நீ கூறப்போகிறாய் என்று கூறி என் கன்னத்தில் ஓங்கி அடித்தார். என் உடல் நடுங்கியது. இல்லை இல்லை, வினோத் கூறியது போல் அவரை தேடி நாம் செல்லக்கூடாது. ஏனென்றால் அவர் தனிமையில் இருக்கிறேன் என்று ஏற்கனவே என்னிடம் அவர் கூறியுள்ளார். என் மனதில் தோன்றியது போல் ஒரு வேளை நடந்துவிட்டால் என்ன செய்வது? ஆகையால் அவன் செல்போனுக்கு பேசி உனது ஊர் எது, அங்கே நான் வருகிறேன் என்று கூறிவிடலாம் என்று நான் நினைத்து அவன் மொபைலுக்கு தொடர்பு கொண்டேன். நான் எதிர்பார்த்தது போல் வினோத் எங்கே இனி இனியும் வரவில்லை, என் பிளாட்டுக்கு வந்துவிடு என்று நான் உன்னிடம் முகவரி கொடுத்தேன், இன்னும் நீ ஏன் தாமதம் படுத்துகிறாய் என்று கேட்க நான் உடனே சற்று இங்கு வேலை உள்ளது, அதை முடித்துவிட்டு வருகிறேன், நீ எந்த ஊருக்கு வர வேண்டும் என்று சொல், நான் அங்கு உன் பெற்றோர்களை நாம் இருவரும் சந்திப்போம் என்று கூற உடனே அவன் பேருந்தின் நம்பரை கூற ஊரையும் கூற நான் அந்த பஸ்ஸில் ஏறினேன். வினோத்தும் அந்த பஸ்ஸில் வருவதாக கூறினார். கூறியது போல் வினோத்தும் அந்த பேருந்தில் வந்தார். அவரை சந்தித்தவுடன் நாங்கள் இருவரும் வினோத்தின் பெற்றோர்களை நேரில் பார்த்து வினோத் என் பெயரை சொல்லி இவர்கள்தான் என் பெற்றோர்கள் என்று கூற நான் உடனே அவர்கள் காலில் விழுந்து என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா என்று கூற அவர்கள் என்னை எழுந்திரு அம்மா என்று கூறி, நீ என் மகனை எப்பொழுது பார்த்தாய், அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும், எதை நம்பி நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்று கேட்க நான் உடனே எனக்கு அவர் பெயர் மட்டும்தான் தெரியும், என்னை அவர் ஒரு வருடங்களாக காதலித்து வருகிறேன் என்று கூறியதை நான் நம்புகிறேன், ஏனென்றால் அவர் பேச்சில் உண்மை உள்ளது என்று நான் நம்புகிறேன். ஏன் என்று நான் சொன்னால் இப்பொழுது உள்ள காலகட்டங்களில் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவர்களும் சரி என்று சொன்னால் உடனே திரையரங்களுக்கு செல்வோமா, கடற்கரைக்கு செல்வோமா, இல்லை ஹோட்டலுக்கு செல்வோமா என்று பலர் உள்ள இந்த உலகத்தில் இந்த வினோத் என்னை பார்த்து நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் பெற்றோர்களிடம் மற்றும் உன் பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்கி கொண்டு நாம் திருமணத்தை செய்து கொள்ளலாம் என்று கூறும் பொழுது எனக்கு அவர் மீது இன்னும் அன்பு ஏற்பட்டது. ஆகையினால் இவர் பெற்றோர்களும் வினோத்தை நன்றாக வளர்த்துள்ளனர். இந்த வாழ்க்கை எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். ஆகையினால் வினோத்தை நம்பி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் என்று கூற வினோத்தின் பெற்றோர்கள் என்னை பார்த்து, நாங்கள் பார்த்து இருந்தாலும் இப்படி ஒரு மருமகளை பார்த்திருக்க முடியாது. என் பையன் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வான், நீ ஒன்றும் கவலைப்படாதே என்று கூறி என் பெற்றோர்களிடம் வினோத்தும் பெற்றோர்களும் நேரில் வந்து என் பெற்றோர்களை நேரில் பார்த்து திருமணத்திற்கு சம்மதம் வாங்கி எங்கள் திருமணம் நாங்கள் நினைத்தபடி மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. என் பெற்றோர்களிடம் நான் எப்பொழுதும் போல் வேலைக்கு சென்று வருகிறேன், அவர் ரூமில் தங்கி கொள்கிறேன் என்று கூறினேன். என் பெற்றோர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டனர். வினோத் அப்பா அம்மாவும் இதே கூறினர். நாங்கள் இருவரும் எங்கள் இல்லற வாழ்க்கையை தொடங்கினோம் மிக மகிழ்ச்சியாக. ஏனென்றால் அந்த பிளாட்டில் யாரும் இல்லை, நாங்கள் இருவரும் மட்டும்தான். நானும் வேலைக்கு ஒரு வாரம் லீவு போட்டுவிட்டேன், அவரும் அப்படியே. எங்களுக்கு இடையூறாக யாரும் இல்லாத காரணத்தினாலும் எங்கள் இஷ்டம் போல் எங்கள் இல்லற வாழ்க்கையை மிக மகிழ்ச்சியாக நாட்களை கடந்து கொண்டிருந்தோம். ஒரு வாரம் முடிந்த பின்பு எங்கள் பணிக்கு நாங்கள் தயாரானோம். நான் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வேலைக்கு என்னை என் கணவர் விட்டுவிட்டு அவர் வேலைக்கு சென்று விடுவார். இதுவரை அவரிடம் நான் எங்கு வேலை பார்க்கிறீர்கள் என்று நான் கேட்பதில்லை. நான் எங்கு வேலை பார்க்கிறேன் என்று என்னை பற்றி முழு விவரங்களும் அவர் தெரிந்து கொண்டார். நான் அவர் என்ன வேலை பார்க்கிறார் என்பது தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் வேலையை முடித்த பின்பு என் கணவர் சரியான நேரத்தில் என்னை அழைத்து எங்கள் பிளாட்டுக்கு சென்று விடுவோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர் இரவு வேலை இருக்கும் என்று அவர் வெளியில் கிளம்பி விடுவார். அவர் எங்கு செல்கிறார் என்று என்னிடம் சொல்லவில்லை. நேரம் வரும்போது சொல்கிறேன் என்று அவர் இரவில் வெளியில் சென்று விடுவார். என்னை பத்திரமாக இரு என்று சொல்லிவிட்டு அவர் வெளியில் சென்று விடுவார். மறுநாள் காலை வந்து வழக்கம் போல் நாங்கள் இருவரும் வேலைக்கு செல்வோம். இது தொடர்ச்சியாக சென்று கொண்டே இருந்தது. நான் வேலையில் இருக்கும் நேரத்தில் திடீரென்று ஒரு போன் வந்தது. என்ன மாலா, எப்படி இருக்கிறாய் என்று கேட்க, யார் நாம் பேரை சொல்லி விசாரிப்பது, இந்த நம்பர் எனக்கு தெரியவில்லையே என்று நினைத்து நீங்கள் யார் என்று கேட்க உடனே நான் தான் உன் கார்த்திகேயன், என் குரலையும் நீ மறந்து விட்டாயா என்று கேட்க நான் திடுக்கிட்டேன். சற்று என் தலையை திருப்பி என் அருகில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்தேன். ஏன் இப்பொழுதுதான் என் ஞாபகம் உங்களுக்கு வந்ததா? இத்தனை நாள் என்னை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை.
நான் எங்கு சென்றேன், நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று எதுவும் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. இப்பொழுது ஏன் தொடர்பு கொண்டீர்கள் என்று கேட்டேன். உடனே கார்த்திகேயன், நீ அந்த ரெஸ்டாரண்டில் இருந்து கிளம்பியவுடன் என் மனம் மிகவும் வருந்தியது. என் அருகில் இருந்தவர்களை ஏன் இப்படி அவளிடம் நடந்து கொண்டீர்கள் என்று கோபமாக திட்டிவிட்டு நான் கசக்கி போட்ட அந்த பேப்பரை என் கையில் எடுத்துக்கொண்டு என் வீட்டுக்கு சென்றேன். சென்று உனக்கு போனில் தொடர்பு கொள்ளலாம் என்று நினைத்து அந்த நம்பரை டயல் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று என் நண்பன் போன் செய்தான். மச்சான், உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அது என்னவென்றால், ஒரு பெண் உன்னை பற்றியும் நீ எங்கு வேலை செய்கிறாய் என்றும் நான் உன்னிடம் நட்பு வைத்திருப்பதை அவள் தெரிந்து கொண்டு உன்னை பற்றி என்னிடம் பல கேள்விகளை கேட்டு உன்னை பற்றி தெரிந்து கொண்டாள். அவள் யார் உனக்கு தெரியுமா என்று கேட்க உடனே நான் அது யாராக இருக்கக்கூடும் தெரியவில்லை என்று நான் கூறினேன். உடனே நான் ஆமாம் ஆமாம், அவள் என்னை காதலிக்கிறேன் என்று கூறினாள். கேட்டால் என் என்னை ஆறு மாதங்களாக காதலிக்கிறேன், ஒரு வருடமாக காதலிக்கிறேன் என்று என்னிடம் கூறுகிறார். அதுவும் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவேன் என்று அவளுக்கு எப்படி தெரியும் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது. அதுவும் நீதான் கூறியிருக்கிறாயா? ஆமாம், சரியாக கூறினாய் என்று என் நண்பன் கூற உடனே என் நண்பன், கார்த்திகேயா, அவள் உன் மீது உண்மையான காதல் வைத்திருக்கிறார், அவளை நீ தொலைத்து விடாதே என்று கூற, சரி நீ போனை வை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று போனை வைத்து விட்டேன். உடனே அந்த ரெஸ்டாரண்டை நோக்கி நான் விரைந்தேன். நான் வேகத்தில் சென்றதால் விபத்து ஏற்பட்டது. சுயநினைவை இழந்த நான் என் நண்பன் என்னை மருத்துவமனையில் சேர்த்திருந்தான். எனக்கு சுய நினைவு வந்தவுடன் உன்னை நான் தொடர்பு கொண்டு பேசுகிறேன் என்று கூற என் உள்ளம் அந்த நொடி நொறுங்கியது. இது என்ன சோதனை, என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டு உடனே நான் உடனே உன்னை எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா, நான் உங்களை உடனே பார்க்கணும் போல் எனக்கு தோன்றுகிறது, நீங்கள் எப்போதும் என் ஞாபகத்தில் தான் இருக்கிறீர்களா, அதை நான் கேட்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் உங்களை தவறாக நினைத்து அந்த ஒரு நொடி அப்படி நான் நடந்து கொண்டேன், என்னை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று கூற அவர் உடனே சரி, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நான் உன்னை இல்லை, நீ என்னை பார்க்க வேண்டும், எப்பொழுது நாம் இருவரும் சந்திக்கலாம் என்று கேட்க நான் உடனே வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று நான் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறினேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை வருவதற்காக நான் காத்திருந்தேன். அந்த நாளும் வந்தது. வழக்கம் போல் அந்த வாரம் என் கணவர் ஞாயிற்றுக்கிழமை அன்று வெளியில் கிளம்பிவிட்டார். நான் நினைத்தவாறு என் கணவரும் ஒன்றும் கூறாமல் நான் உறங்க போவது போல் என் ரூமுக்கு சென்று விட்டேன். உடனே கார்த்திகேயனுக்கு போன் செய்து எங்கு உள்ளீர்கள், நான் அங்கு வருகிறேன் என்று கூற கார்த்திகேயன் நீ எங்கும் வர வேண்டாம், நான் வருகிறேன் என்று சொல்லி சரியாக அரை மணி நேரத்தில் என் வீட்டு வாசலுக்கு வந்தார் பைக்கில். அவர் வந்தவுடன் அவர் பைக்கில் ஏறி நானும் அவருடன் சென்றேன். சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் பல விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு சென்று கொண்டிருந்தோம். அவர் வீடும் வந்தது. அப்போது அந்த வீட்டில் யாரும் இல்லை. நாங்கள் இருவரும் அந்த வீட்டுக்குள் நுழைந்து அந்த வீட்டிலிருந்து ஒரு ரூம் அறைக்கு என்னை அழைத்து சென்றார். அந்த ரூமில் உள்ள ஒரு சாவியை எடுத்து அருகிலிருந்த ஒரு பீரோவை திறந்தார். நான் அதை பார்த்து கொண்டிருந்த வேளையில், என்ன அப்படி நீங்கள் எடுத்து போறீங்க என்று கேட்டேன். உடனே அவர் சற்று நேரம் இரு என்று கூறிவிட்டு அவர் கசக்கி போட்ட பேப்பரை அதோடு இரு மோதிரங்களையும் எடுத்தார். கசக்கியது காகிதம் மட்டுமல்ல, நாம் இருவர் மனம்தான் அது அப்படி என்று நான் நினைத்து அதை நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். சரி இருக்கட்டும், இந்த மோதிரம் இருக்கிறதே, இது நம் காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீ என் விரலில் போடு. மோதிரமும் நான் உன் விரலில் ஒரு மோதிரத்தையும் போட வேண்டும், அதற்குத்தான் என்று சொல்லி கொண்டே என் விரலில் மாட்டிவிட்டார். நானும் உடனே அவர் கையில் இருந்து மோதிரத்தை வாங்கி அவர் விரலில் மாட்டிவிட்டேன். அதன் பின்பு நான் கண்கள் கலங்கி நின்று கொண்டிருந்தேன். அதை கவனித்த கார்த்திகேயன், ஏன் கண் கலங்கி கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, நான் உடனே என்னை நீங்கள் மீண்டும் மன்னிக்க வேண்டும் என்று கூறி உடனே கார்த்திகேயன் என்ன நடந்தது கூறு என்று கேட்க, உங்களின் மனதை காயப்படுத்திய நான் அவரை காதலிக்கிறேன் என்று கூறினேன் அல்லவா? அதன் பின்பு அவரை நான் திருமணம் முடித்து எங்களுக்கு சுமார் மூன்று மாதங்கள் முடிந்துவிட்டது என்று கூற கார்த்திகேயன் தலையில் கையை வைத்து அங்கு அமர்ந்தார். நான் உடனே அவர் தலையில் இருந்து கையை எடுத்து, என்ன நடந்துவிட்டது என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்டேன். பின்னே உனக்கு திருமணம் முடிந்து விட்டது என்று கூறுகிறாயே, அதை கேட்கும் பொழுது என் மனம் மிகவும் வலிக்கிறது என்று கூற, நான் அதை பார்த்து கொள்கிறேன், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறி அவர் அருகில் நான் அமர்ந்தேன். ஏனென்றால் அவரை நழுவவிட மனமில்லாமல் அவரும் என் மீது இருந்த அன்பின் காரணத்தினால் என் மேல் சாய்ந்தார். சாய்ந்து கண் கலங்க என்னை பார்த்தார். உன் காதலை என்னிடம் சொல்லும் பொழுது நான் உன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது நான் ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது உன் வாழ்க்கை திசை மாறிவிட்டது என்று கூறிக்கொண்டு என்னை அவர் அணைத்து கொண்டார். அவரை நான் தள்ளிவிட மனம் இல்லை. அந்த நொடி என் கணவர் என் ஞாபகத்தில் வந்தார். உடனே நான் இந்த விஷயம் என் கணவருக்கு தெரிந்தால் என்ன ஆவது என்று கூற, உடனே தெரியாமல் நாம் பார்த்து கொள்வோம் என்று அவர் கூறினார். நான் யோசித்த மாதிரி இருவருக்கும் நேரில் என்னை கட்டிலில் தள்ளி அவர் விருப்பம் போல் நான் ஏற்கனவே அவரை நினைத்திருந்த பல விஷயங்களை செய்ய தொடங்கிய நேரத்தில் அவரை நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, இது மீண்டும் எனக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளதா என்று கிடைத்த வாய்ப்பை விட்டுவிடக் கூடாது என்று எங்களால் முடிந்த அளவுக்கு இரவு முழுவதும் ஒன்றாக இருந்தோம். விடியும் காலை, அதாவது சுமார் ஒரு ஐந்து மணி அளவில், சரி நான் செல்கிறேன் என்று விட்டு கிளம்பும் நேரத்தில் கார்த்திகேயனும், நீ தனியாக செல்ல வேண்டாம், நான் உன்னை வீட்டில் விட்டு விடுகிறேன் என்று கூறி, நான் உடனே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வினோத் பார்த்து விட்டால் நமக்கு பிரச்சனை வந்துவிடும், ஆகையினால் என்னை தூரத்தில் இறக்கிவிடு, நான் ஒரு டாக்ஸியை பிடித்து வீட்டுக்கு செல்கிறேன் என்று கூறினேன்.
கார்த்திகேயனும் சரி என்று பைக்கை ஸ்டார்ட் செய்தார். நான் அமர்ந்து இருவரும் சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது என் கை பேக்கில் என் செல்போனை எடுத்தேன். அதை நான் சைலண்டில் போட்டிருந்தேன். எடுத்து பார்க்கும் பொழுது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் என் போனில் என் கணவர் சுமார் பத்து முறைக்கும் மேல் கால் செய்திருக்கிறார். என்னவென்று தெரியாமல் சரி எதுவாக இருந்தாலும் நாம் பிளாட்டுக்கு சென்று கால் பண்ணி கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். உடனே கார்த்திகேயன் நிறுத்து நிறுத்து, இங்கே நான் இறங்குகிறேன் என்று ஒரு இடத்தில் இறங்கி நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது திடீரென்று ஒரு டாக்ஸி வந்தது. கையை நீட்டி நிறுத்துங்கள் என்று கூற அந்த டாக்ஸி நின்றது. நின்றவுடன் கார்த்திகேயன் என் அருகில் வந்து என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து, சரி மீண்டும் இதை போல் நாம் சந்திப்போம், மறந்து விடாதே என்று சொல்லி அவரிடம் உள்ள பணத்தை என் கையில் கொடுத்தார். நான் வேண்டாம் என்று சொன்னேன். வைத்துக்கொள், பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி மீண்டும் என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தார். நான் சிரித்து கொண்டே டாக்ஸியின் கதவை திறந்து உள்ளே அமர்ந்து நான் செல்லக்கூடிய முகவரியை கூறினேன். சிறிது நேரம் கழித்து என் கணவருக்கு போன் செய்து பார்க்கலாம் என்று என் மனம் சொல்லியது. என்னவாக இருக்கும், ஏன் இத்தனை முறை அவர் நமக்கு போன் செய்திருக்கிறார் என்று நினைத்து அவருக்கு போன் செய்தேன். போனில் சத்தம் கேட்டது. ஆம், மிக அருகில். நான் நினைத்தேன் அவருக்கு போன் செய்தால் பக்கத்தில் சத்தம் கேட்கிறது என்று டாக்ஸி காரிடம் உங்கள் போன் அடிக்கிறது தெரியவில்லையா, எடுத்து பேசுங்கள் என்று கூறினேன். அவர் உடனே வண்டியை நிறுத்திவிட்டு அந்த போனை எடுத்து வெளியில் சென்றார். என் கையில் உள்ள போனும் என் கணவர் எடுத்தார். அதே நேரத்தில் என் கணவரிடம் ஏன் எனக்கு நீங்கள் போன் செய்தீர்கள் என்று கேட்டேன். என் கணவர் இரவு நான் வீட்டுக்கு வந்தேன், வீடு பூட்டப்பட்டுள்ளது, நீ எங்கு சென்றாய் என்று என் கணவர் கேட்டார். நான் எங்கும் செல்லவில்லை, நான் வீட்டில்தான் இருக்கிறேன் என்று கூற எங்கே வெளியில் வா என்று கூப்பிட்டார். நான் என்ன பதில் சொல்வது என்று மொழி பிதுங்கி இருந்தேன். டாக்ஸி கதவை திறந்தார் டிரைவர். திறந்தவுடன் என் முகம் வேர்த்தது, என் உடல் நடுங்கியது, என் கால்கள் என் பேச்சை கேட்கவில்லை, என் உதடுகளை கடித்து கொண்டேன், என் கன்னங்கள் சிவந்தது. ஆம், அந்த டாக்ஸி டிரைவர் வேற யாரும் இல்லை, என் கணவர் வினோத். காரை விட்டு கீழே இறங்கு என்று கூறினார். நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். உன்னை நான் எவ்வளவு நேசித்தேன், உன்னிடம் என் காதலை எவ்வளவு அழகாக கூறினேன். ஆனால் நீ அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை. மற்ற பெண்களைப் போல் தான் நீனும் நடந்து கொண்டாய் என்று கூறி வேகமாக காருக்குள் சென்றார். நானும் பின்தொடர்ந்தேன். நில் என்று கூறிவிட்டு நீ இங்கிருந்து போய்விடு, இல்லை என்றால் நான் உன்னை ஏதாவது செய்து விடுவேனா என்று எனக்கே பயம் வருகிறது என்று கூறிவிட்டு கதவை வேகமாக சாத்திவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பிவிட்டார். நான் என்ன செய்வது? அந்த நடு ரோட்டில் நின்று கொண்டிருந்தேன் தனிமையில்.
அங்கு எனக்கு ஆறுதல் கூறவும் யாரும் இல்லை. அப்பொழுது நான் தனிமையை உணர்ந்தேன். என் மீது எனக்கே கோபம் வந்தது. என் வாழ்க்கை என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று என்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. உடனே நான் இந்த பக்கம் திரும்பி வினோத் இருக்கும் இடத்திற்கு செல்லலாமா? அப்படி சென்றால் இங்கு நீ மீண்டும் வந்து விடாதே என்று கூறினாரே. மறுபுறம் பார்த்து கார்த்திகேயன் இடம் சென்று விடலாமா என்று நினைத்தேன். அப்போதும் கார்த்திகேயன் என்னை ஏற்றுக்கொள்வாரா? எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. இவரை எப்படி திருமணம் செய்து கொள்வது என்று அவர் என்னை வெறுத்து விட்டால் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் அந்த நடு ரோட்டில் அமர்ந்து விட்டேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறந்து விடாமல் செய்யுங்கள் நண்பர்களே. எங்கள் கதை படித்ததற்கும் கேட்டதற்கும் நன்றி நண்பர்களே. மன்னிப்பு குற்றவாளிகளை உற்பத்தி செய்யும். நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். வணக்கம்.